அனைவருக்கும் வணக்கம். நான் பாரதி பேசுறேன். முதல் promo போயிட்டு இருக்குது. சரி, லைவ்ல ஏதாவது promo சம்பந்தமா உள்ளுக்குள்ள வந்திருக்குன்னு சொல்லி தேடி பார்த்தா லைவ்ல எதுவும் நடக்கல. இப்பதான் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு இப்பதான் எல்லாம் அங்கங்க உழவிக்கிட்டு கிடக்காங்க லைவ்ல. அதனால நம்ம வந்து promo review போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னா இந்த டாஸ்க்கு வந்து அருண் அந்த கீழே வந்து பால் உருட்டுற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று நடக்குது. அந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அருணுக்கு வந்து பாயிண்ட் வந்திருந்தா அருணோட பாயிண்ட் யாருக்கு பிரிச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு சண்டையா ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஜாக்லின், மஞ்சரி, முத்து, ராணவு இவங்கெல்லாம் கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் promo ல வந்து போட்டிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு விதமான கேம் நடந்துட்டு இருக்குது. நேற்று நடந்த வரைக்குமே ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க. அங்கங்கே போயிட்டு இருக்கும்போது ரயன் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற அது சம்பவம் வந்து நமக்கு தெரியுது. மற்ற எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் பெரிய இம்பேக்ட் வந்து உருவாக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ப்ளஸ் கேமும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான கே கேம் இருக்கிற மாதிரி தெரியல. என்னமோ அந்த பாலை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி. நேற்று வந்து ரொம்ப தீவிரமான ஒரு கேம்னா வந்து நம்ம விஷால் வந்து நேற்று சாப்பிட்டு ரொம்ப சிரமப்பட்டால அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே மாதிரி நம்ம ராணா வந்து தண்ணி குடிச்சான் பாருங்க ஒரு அஞ்சு லிட்டரு, அது வந்து ரொம்ப கஷ்டமானது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது. முத்துக்கு வந்து ரயனை அடுக்குனது ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் முடியிற விஷயம் தான். பட் அது ஆல்ரெடி அது நிறைய ட்ரெயின் ஆனவங்க ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும், மற்றவங்களால பட்டுலாம் செஞ்சிட முடியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு நடக்கிற இந்த டாஸ்க், இந்த உருட்டுற டாஸ்கில் வந்து என்ன மாதிரி நடக்குது, இது வந்து யாருக்கு வந்து பாயிண்ட் பிரிக்கப்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நேற்று நடந்த கேமு, அதில் நடந்த டிஸ்கஷன் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நேற்றுலாம் ஃபுல்லாக தலைவலி தான் வந்தது. என்னடா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதாவது கேம் நடந்தது, அதில் தோத்தாச்சு, அடுத்த கேம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் அப்படிங்கிறது இல்லாமல் நடந்து முடிஞ்ச ஒரு கேமுக்குள்ளே எவன் தப்பு பண்ணான், அந்த தப்பை எப்படி நம்ம வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கலாம், திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கலாம், திரும்ப திரும்ப நோண்டிக்கிட்டே இருக்கலாம், இதையத்தான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்களே தவிர அதை தாண்டி ஒன்றும் பெருசாக பண்ண மாதிரி நமக்கு தெரியவே இல்லை. இந்த டிஸ்கஷன் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டபிளாக மாறிட்டு இருக்குது. முத்துக்குமார் வந்து சில விஷயம் தப்பு பண்ணிட்டான்னா அந்த தப்பை வந்து சரி ரைட்டு நடந்துருச்சு, நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் மேன், அடுத்த கேம்ல என்ன நடக்கணுமோ அதைத்தான் யோசிக்கணும் அப்படிங்கிறத அந்த பையன் பேசிட்டு இருந்தான் முதல்ல. நேற்று வந்து முத்துக்குமார் பேசிட்டு இருந்த சில விஷயம் பார்க்கும்போது அவங்ககிட்ட இருந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றதுன்னா பழைய அந்த கிரிப் இல்லாம கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. எனக்கு அப்படிதான் புரிஞ்சுது. முத்துக்குமார் நேற்று பண்ண விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. மற்றபடி நேற்று ரயன் அந்த அந்த ரயன் கேம் ஆனதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. விஷால் எடுத்து போட்ட எஃபோர்ட்டு, ரயன் அந்த இவன் ராணோ வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல தீபக் ப்ரோ வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இன்னைக்கு இந்த கேமில் எப்படி இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். லைவ் வந்து ரொம்ப ட்ரை சப்ஜெக்டாக போயிட்டு இருக்குது. மற்றவங்களை குறை சொல்லி பேசணும் அப்படிங்கிறது மட்டுமே டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் தோணுது தவிர அது ஒரு வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை. அதாவது ஒருத்தவங்களை பற்றி குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே வந்து ஒரு கான்செப்ட் இருக்கும், கொஞ்சம் அழுத்தமான ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு இதே இல்லை, ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுங்கிறது நீங்களே சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மற்றபடி ஒன்றும் பெரிய என்ன சொல்றது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேமாக வந்து இந்த வருஷம் நடக்கிறதுல இல்லை. எனக்கு என்னன்னா ரொம்ப ஃபிசிக்கலாக டிமாண்டிங்காக இருக்கணும். இப்போ ராணுவுக்கு அடிபட்டுருக்கிறதுனால ராணுவுக்கு சப்போர்ட்டிவான கேம் நடக்கிற மாதிரி தோணுது. ஓ, அவங்களுக்கு ஹர்ட் ஹர்ட் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்ம ஒட்டுமொத்த பிக் பாஸுமே நம்மளை ஹர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஐயோ என்னடா இது, ஒரு பிக் பாஸை ரசிக்க முடியாத அளவுக்கு இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. சேஃப் கேம் ஆடி எழுபது நாட்கள் கடந்த ஒரே bigg boss இதுதான். அவ்வளவு சேஃப் கேம், எல்லாருமே சாஃப்டாவே ஓட்டிட்டு இருந்தாங்க. இவங்க திங்கிறத தூங்குறத, இவங்க சமைக்கிறோடைய டேலண்டை கத்துக்கிறத, யாரு நம்ம சௌந்தர்யா உட்காந்து காய்கறி கட் பண்ணி கொடுக்கறதெல்லாம் உட்காந்து நம்ம உட்காந்து லைவ்ல பார்த்துட்டு இருக்க நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த நோக்கி நகராமே இருந்தது. ஸோ இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லயாச்சும் ஓரளவுக்கு நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த கேமும் ரொம்ப சப்புன்னு இருக்கனால கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படிதான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எழுதிக்கிங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சிச்சு, ஓட் பர்சன்டேஜ் வந்து அங்கங்கே கன்வெர்ட் ஆகுது, ஒவ்வொருத்தங்களுக்கும் மாடிஃபை ஆகுது. முத்துக்குமாருக்கு இருக்க ஓட்டு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கு. முத்துக்குமாரும் வந்து சௌந்தர்யாவும் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கிப் பண்ணி மீதி எல்லாருமே இப்போ அடிச்சுக்கிறாங்க. இந்த வாரம் யாரும் ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகிறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய பீக்கான லெவல் வரைக்கும் நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. இதுல என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்னா நம்ம தீபக் ப்ரோவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் உருவாயிருக்கு. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த promo பார்த்து என்ன தோணுது அதை எழுதுங்க. லைவ்ல இவங்க ஆரம்பிக்கிட்டோம், இன்னும் அவங்க காஸ்டியூமே மாத்தாம தான் ஓடிட்டு இருக்காங்க. மாத்திட்டு வந்து பண்ணட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி வந்து அப்டேட் பண்றேன். உங்க கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.